என்னம்மா பேசுறீங்க? இந்த வீடு உங்க பேர்லயும் அண்ணி பேர்லயும் தானம்மா இருக்கு. நமக்கும் இந்த வீட்டுல உரிமை இருக்குமா? வீடு வேணா என் பேர்ல இருக்கலாம், ஆனா இந்த கட்டுறதுக்கு ஓடி ஓடி உழைச்சவ யாரு? தனம் தானே. இப்ப என்னம்மா செய்யலாங்கிற? இந்த வீடை அவங்களுக்கு விட்டு கொடுத்துட்டு போயிடலாம்னு சொல்றியா? வேற வழி இல்ல, நாம போறதுதான் சரி. நீங்க எல்லாரும் சேர்ந்து சீக்கிரமா ஒரு வீட்டை பாருங்க. இதுக்கு மேலே நம்ம இங்க இருந்தா அப்புறம் தனத்துக்கு ஏதாச்சும் பிரச்சனை ஆயிடும். அவ சந்தோஷத்துக்காக தானே நாம இவ்வளவும் பண்ணோம். உங்க அம்மா பல வருஷ பகைய மனசுல வச்சுட்டு இங்க எவ்வளவு பெரிய பிரச்சனை பண்ணிட்டு போயிருக்காங்கன்னு தெரியுமா? ஷாலினி, எனக்கு இதை பத்தி எதுவுமே தெரியாது. அவங்க இந்த மாதிரி செய்ய போறாங்கன்னு எனக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருந்துச்சுன்னா நான் எப்படியாச்சும் தடுத்துருப்பேன் அவங்கள. வீடு ரெடி ஆயிடுச்சுன்னு நாங்க இருந்த வீடையும் காலி பண்ணிட்டு வந்துட்டோம். இப்ப போக இடம் இல்லாம நடுத்தெருல நின்று இருக்கோம். என்னாச்சு இப்ப எதுக்கு நீ அழுதுட்டு இருக்க? நீங்க ஒரு பக்கம் நான் தான் உங்களோட மருமகன்னு சொல்றீங்க, ஆனா இன்னைக்கு அந்த தனத்தை தலையில தூக்கி வச்சு ஆடுறீங்க. என் மருமக சொத்து, என் மருமகளோட சம்பாத்தியம், மூச்சுக்கு மூச்சு மருமகன் தானே சொல்றீங்க. முதல்ல அவளை விரட்டுறதுக்கு வழி பாத்தீங்க, ஆனா இப்ப அவளுக்கு சொந்த வீடு இருக்குன்னு எனக்கு ஒண்ணுமே இல்லைன்னு என்ன ஒதுக்கிடலான்னு பாக்குறீங்களே. தானா ஒரு வீடு நமக்கு கிடைக்கிறப்போ அதையே வேணான்னு சொல்லுவான். அப்ப அதுக்குன்னு நாம மான மரியாதை எல்லாத்தையும் விட்டுட்டு இங்கே இருக்கலாம்னு சொல்றீங்களா? நமக்குதான் அவளே வேண்டாமே, அப்புறம் எதுக்கு அவ கட்டின வீட்டுல நாம இருக்கணும்? நாளைக்கு அவ உங்களை வீட்டை விட்டு போங்கன்னு சொன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க அத்தை? அப்ப அந்த தனத்தை நீங்க மனசார உங்க மருமகளா ஏத்துக்கிட்டீங்க அதானே? என்ன இவ்வளவு நாளா அப்போ ஏமாத்திட்டு இருந்திருக்கீங்க உங்க மகனை கட்டி தருவீங்கன்னு சொல்லி. நான் அவளை மருமக மருமகன்னு சொல்றது அவளை வாழ வச்சு அழகு பாக்குறது இல்ல. கூடி சீக்கிரம் இந்த வீட்டை என் பையன் பேர்ல எழுதி வாங்கிடுவேன். அதுக்கப்புறம் அவளை விரட்டி விட்டுருவேன். அதுக்கப்புறம் அடுத்த முகூர்த்தத்திலே உனக்கும் கதிர்க்கும் கல்யாணம் தான். உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட சூடு சொரணே கிடையாதா? இவ்வளவு தூரம் சொன்னதுக்கு அப்புறமும் எல்லா பொருளையும் ஏத்திக்கிட்டு இங்க வந்திருக்கீங்க. மாப்பிள்ள, நீங்க வண்டியில இருக்க பொருள் எல்லாத்தையும் இறக்க சொல்லுங்க. அக்கா என்னக்கா சொல்ற? இது நம்மளோட வீடு. இது என் உழைப்புலையும் தனத்தோட உழைப்புலையும் சேர்ந்து கட்டின வீடு. இந்த வீட்டுல நான் இருக்க கூடாதுன்னு சொல்ற அருகதை யாருக்கும் இல்ல.